வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றத்தினுள் இடம்பெற்ற படுகொலை மிக பாரதூரமானது, நீதி அமைச்சர் தெரிவிப்பு. தற்போதைய வரவு செலவு திட்டம் வெறுமனவே எழுத்தில் மட்டும் இல்லாமல் செயலிலும் அமைய வேண்டும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தல். சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 22ஆம் திகதி ஆரம்பம். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். நீதிமன்றத்தினுள் கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட சம்பவம் மிக பாரதூரமானதெனவும் இது குறித்து உடனடியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு தீர்வை வழங்குவதற்கான பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாகவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாக தெரிவித்து போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த கனேமுல்ல சஞ்சீவ நேற்றைய தினம் புதன்கிழமை கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு வழக்கொன்றுக்காக அழைத்து வரப்பட்டு சாட்சி கூண்டில் நிறுத்தப்பட்ட போது சுட்டுக் கொல்லப்பட்டார். அதனை அடுத்து அவ்விடத்துக்கு விரைந்த நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மிக வலுவான பாதுகாப்புக்கு மத்தியில் தான் கனேமுல்ல சஞ்சீவ அழைத்து வரப்பட்டார். இருப்பினும் தற்போது நீதிமன்ற அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இந்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டியிருக்கிறது. இங்கு பாதாள உலக செயற்பாடுகளுடன் தொடர்புடைய ஒருவர் மாத்திரமன்றி மேலும் பல அப்பாவி மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் நாம் பொறுப்பேற்றுக் கொள்வதுடன் இது குறித்து வெகு விரைவில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். நாட்டின் தேசிய பாதுகாப்பை எம்மால் உறுதிப்படுத்த முடியும். படுகொலைகள் உள்ளிட்ட இவ்வாறான சம்பவங்கள் எமது ஆட்சியில் மாத்திரமன்றி கடந்த காலங்களிலும் இடம்பெற்றன. இருப்பினும் அவற்றுக்கு உரியவாறு தீர்வு காண்பது எமது பொறுப்பாகும். யார் ஆரம்பித்திருந்தாலும் அதனை நாம் முடிவுறுத்துவோம். அதேபோன்று சகல பிரஜைகளினதும் உயிருக்கு நாம் முக்கியத்துவம் அளிக்கின்றோம். எனவே அதனை பாதுகாப்பதற்கு தக்க நடவடிக்கை எடுப்போம் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சட்டவிரோத தையிட்டி திஸ்ஸ விகாரையானது மக்களது காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட நிலையில் அந்த விகாரையை அகற்றுமாறு கோரி நடத்தப்பட்ட போராட்டம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்கு வேலன் சுவாமிகளுக்கு பலாலி போலீஸ் நிலையத்திற்கு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வேலன் சுவாமிகள்,
போலீஸ் வாக்குமூலம் என்ற இந்த அழைப்பை அடிப்படையிலே நாங்கள் ஒரு அச்சுறுத்தலாகவும் அடிப்படை ஜனநாயகத்தை மீறுகின்ற செயற்பாடாகவும் காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், அரசியல் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள், பாதிக்கப்பட்ட தரப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைத்து மக்களும் தமிழ் தேசியம் சார்ந்தும் கடந்த காலங்களிலே தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயற்பட்ட தமிழ் தரப்புகளும் இணைந்து அந்த ஒரு மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையிலே மக்களுக்காக நீதிக்காக குரல் கொடுக்கின்ற எங்களை போன்றவர்களை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வாக்குமூலம் தர வேண்டும் என்று ஸ்ரீலங்கா போலீசார், ஸ்ரீலங்கா அரசு அழைத்திருப்பது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மக்களுடைய கோரிக்கையாகிய தங்களுடைய காணிகளை தங்களுக்கு தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியதுதான் ஸ்ரீலங்கா அரசினுடைய கடமை, பொறுப்பு. அதை செய்ய முடியாமல், அதை செய்வதற்கு வழி இல்லாமல், அதனை செய்வதற்கு மனமில்லாமல் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு முயற்சியாக யாரெல்லாம் நீதிக்காக குரல் கொடுக்கின்றார்களோ அவர்கள் இவ்வாறு போலீஸ் நிலையங்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் அலைக்கழிக்கப்படுகின்ற ஒரு செயற்பாடும் அவர்களுக்கு மன உளைச்சல்களை கொடுத்து எப்படியாவது இந்த நீதிக்கான குரலை நசுக்கிவிட வேண்டும் என்கின்ற அடிப்படை மனித உரிமை மீறலாகத்தான் இந்த செயற்பாட்டை நாங்கள் பார்க்கின்றோம்.
வடக்கு மாகாணத்தில் நீண்டகால யுத்தத்தால் மிகவும் பாதிக்கப்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், முன்னாள் போராளிகள், மாற்றுத்திறனாளிகள் என 3 மக்கள் குழுக்கள் உள்ளன. அவர்களுக்காக வரவு செலவு திட்டத்தில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது:
எங்களுடைய மாகாணத்திலே நீண்டகால யுத்தம் காரணமாக மிகவும் பாதிக்கப்பட்ட மூன்று மக்கள் குழுக்கள் இருக்கின்றது. பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், முன்னாள் போராளிகள், மாற்றுத்திறனாளிகள். இவர்களுக்கான எந்த திட்டமும் இந்த வரவு செலவு திட்டத்திலே முன்வைக்கப்படவில்லை. இந்த மூன்று பெண் தலைமைத்துவ குடும்பம், முன்னாள் போராளிகள், மாற்றுத்திறனாளிகள் எங்களுடைய மொத்த சமுதாயத்தில் மூன்றில் ஒரு பகுதியாக இருக்கின்றார்கள். ஒரு சமுதாயத்திலே மூன்றில் ஒரு பகுதி மக்கள் தங்களுடைய சொந்த காலிலே நிமிர்ந்து நிற்க முடியாதவர்களாக இருக்கும்போது அந்த சமுதாயம் எவ்வாறு மேல் நோக்கி செல்லும், முன்னேறும்? ஆகவே நான் இந்த அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்வது, எங்களுடைய மாகாணங்கள் நீண்டகால யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட மாகாணங்கள்.
Honorable Dr. P. Sathiyalingam, could you please wind up?
Give me one more minute. எங்களுடைய மாகாணத்துக்கு விசேட திட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும். அதே நேரத்தில் எங்களுடைய மாகாணத்தின் மிக அடிப்படை தேவையாக இருக்கின்ற சில விடயங்கள், வீதிகள், பாலங்கள் அமைப்பதற்கும் யானை வேலி அமைப்பதற்கும் இந்த அரசாங்கம் ஓரளவு முயற்சி எடுத்திருக்கின்றது. அந்த முயற்சிக்கு எங்களுடைய மக்கள் சார்பாக நன்றி.
தற்போதைய வரவு செலவு திட்டத்தில் சொல்லப்பட்டுள்ள விடயங்கள் வெறுமனவே எழுத்தில் மட்டுமில்லாமல் செயலிலும் அமைய வேண்டும் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில்,
இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பிலே ஒரு பாரிய எதிர்பார்ப்பு இருந்தது என்று சொல்லுகின்ற போது, ஒரு புதிய அரசாங்கம், இடதுசாரி பின்புலத்தை கொண்ட ஒரு அரசாங்கம் வந்திருக்கிறது. அந்த அரசாங்கம் கடந்த வருட இறுதியிலே இடம்பெற்ற தேர்தல்களின் போது பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிப்பீடத்திற்கு வந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த வரவு செலவு திட்டத்திலே பல்வேறு விடயங்கள் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அவ்வாறான எதிர்பார்ப்புகளோடு இருந்தவர்கள் மத்தியிலே ஒரு விமர்சனம் அல்லது அதிருப்தி ஏற்பட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையில், எங்களுடைய செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை பொறுத்தவரையில் இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பில் பெரிய எதிர்பார்ப்பு இருந்ததில்லை. காரணம், சர்வதேச நாணய நிதியம் என்று சொல்லப்படுகின்ற IMF-இனால் வழங்கப்பட்டிருக்கின்ற நிபந்தனைகள் உள்வாங்கப்பட்டு இந்த வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்படும் என்ற அடிப்படையிலும், அதே போன்று கடந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் நியமிக்கப்பட்ட மத்திய வங்கி ஆளுநர், திறைசேரி செயலாளர் ஆகியோர் இந்த வரவு செலவு திட்ட தயாரிப்பிலும் செல்வாக்கு செலுத்தி இருக்கின்றார்கள் என்ற நிலையிலே, கடந்த வருட வரவு செலவு திட்டத்தை ஒத்த ஒரு வரவு செலவு திட்டமே வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையிலே, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியை பொறுத்தவரையிலே இந்த வரவு செலவு திட்டம் பாரிய ஏமாற்றத்தையோ அல்லது விமர்சனத்துக்குள்ளான ஒன்றாகவோ பார்க்கப்படவில்லை. ஆனால் கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை பயன்படுத்தி அவற்றை சரியான முறையிலே எங்களுடைய மக்களுக்கான சந்தர்ப்பங்களாக பயன்படுத்தி கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்ற எங்களுடைய கட்சியினுடைய உறுதியான நிலைப்பாட்டின் அடிப்படையில் இந்த வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்களை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வரவு செலவு திட்டத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விடயங்கள் வெறுமனே சொல்லில் மட்டும் மட்டுப்படுத்தப்படாது, செயலிலும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தினை நாங்கள் வலியுறுத்த விரும்புகின்றோம்.
மன்னார் கொன்னையன் குடியிருப்பு பகுதியில் கள ஆய்வு செய்து கனிய மணல் அகழ்வுக்கான சுற்றுச்சூழல் ஆய்வறிக்கையை வழங்க சுமார் 23 திணைக்களங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் மக்களின் பலத்த எதிர்ப்பு காரணமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாமல் திரும்பிச் சென்றனர். கடந்த திங்கட்கிழமை மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்ட நிலையில் மாவட்ட செயலக பகுதியில் போராட்டம் நடாத்தப்படலாம் என்பதால் போலீசார் அந்த பகுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். தொடர்ந்தும் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் வழிகாட்டலில் சுமார் 23 திணைக்களங்களைச் சேர்ந்த குழுவினர் தோட்டவெளி கொன்னையன் குடியிருப்பு பகுதிக்கு சென்றனர். அவ்வேளை அப்பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர். இத்தகைய சூழ்நிலையில் அப்பகுதிக்கு கள விஜயம் செய்த அதிகாரிகளின் வருகைக்கு பிரதேச மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பதாதைகளை ஏந்தியவாறு கோஷமிட்டனர். இந்த விடயம் உயர்மட்ட அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதன் பின்னர் முன்னெடுக்கப்படவிருந்த கனியமணல் அகழ்வுக்கான பரிசோதனை கள விஜயம் நிறுத்தப்பட்டு அந்த பகுதியில் பிரவேசித்த அதிகாரிகள் திருப்பி அனுப்பப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் உடுப்பிட்டி தொகுதியின் உள்ளூராட்சி வேட்பாளர்களை தெரிவு செய்யும் ஆலோசனைக் கூட்டம் மந்திகை மடத்தடியில் அமைந்துள்ள வடமராட்சி தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள MA Sumanthiran தலைமையில் குறித்த ஆலோசனைக் கூட்டம் இடம்பெற்றது. பொதுச் செயலாளராக நியமனமாகிய பின் முதலாவது கட்சியின் ஆலோசனைக் கூட்டம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்த தேர்தல் முறையை கருத்திலே கொண்டு தனியாக ஒரு கட்சி ஆட்சி அமைப்பது மிகவும் கஷ்டமான ஒரு விடயம் என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது நாங்கள் சிபாரிசு செய்த அந்த முறை நல்ல முறை என்கின்ற ஒரு எண்ணம் மற்ற கட்சி தலைவர்களிடத்திலேயும் இருக்கிறது. ஆகவே அவர்களோடும் இது குறித்து நாங்கள் பேசியிருக்கிறோம். ஒவ்வொரு இடங்களிலே சில வேளைகளிலே சற்று வித்தியாசமான அணுகுமுறைகளை கையாள வேண்டியதாக இருக்கிறது. இந்த தேர்தல் முறைமையை எப்படியாக எங்களுக்கு சாதகமாக உபயோகிப்பது என்பது குறித்து ஒவ்வொரு சபையாக நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகையினால்தான் இந்த தொகுதி கிளை மட்டத்திலே இந்த கலந்துரையாடல்கள் இடம்பெறுகின்றன. சில இடங்களிலே நாங்கள் இப்படியாக தனித்து போட்டியிட்டு ஒன்றாக சேருவது, வேறு சில இடங்களிலே வித்தியாசமான முறைமைகளை கையாள்வது என்கின்ற அந்த மாற்று அணுகுமுறைகளையும் எப்படியாக நாங்கள் கடைபிடிப்பது என்பதை குறித்து தீர்மானங்கள் எடுக்க வேண்டும்.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். ஆஸ்திரேலிய மாநிலமான டாஸ்மேனியாவில் உள்ள ஒரு கடற்கரை பகுதியில் 150க்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள் கரையொதுங்கிய நிலையில் சிக்கி தவிக்கின்றன. கடந்த 48 மணி நேரத்தில் 12க்கும் மேற்பட்ட டொல்பின்கள் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் சுமார் 90 டொல்பின்கள் மாத்திரமே தற்சமயம் உயிருடன் உள்ள நிலையில் அவற்றை காப்பாற்றும் பணிகளில் சுற்றுச்சூழல் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். டாஸ்மேனியாவின் இந்த பகுதியில் 50 ஆண்டுகளில் இதுபோன்ற திமிங்கலங்கள் கரையொதுங்குவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். மாஸ்டர்ஸ் என விபரிக்கப்படும் புகழ்பூத்த சர்வதேச முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் பங்கு பெற்றும் 6 அணிகளுக்கு இடையிலான சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் கிரிக்கெட் போட்டி இந்தியாவின் நவி மும்பை, வடோதரா, ராய்ப்பூர் ஆகிய மைதானங்களில் நடைபெறவுள்ளது. இந்த போட்டியில் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, மேற்கிந்திய தீவுகள், தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த மாஸ்டர்ஸ் அணிகள் பங்கு பெற்றுகின்றன. இலங்கை மாஸ்டர்ஸ் அணிக்கு குமார் சங்கக்கார, இந்திய மாஸ்டர்ஸ் அணிக்கு சச்சின் டெண்டுல்கர், ஆஸ்திரேலிய மாஸ்டர்ஸ் அணிக்கு ஷேன் வாட்சன், இங்கிலாந்து மாஸ்டர்ஸ் அணிக்கு ஒயின் மோர்கன், மேற்கிந்திய தீவுகள் மாஸ்டர்ஸ் அணிக்கு பிரையன் லாரா, தென்னாப்பிரிக்கா மாஸ்டர்ஸ் அணிக்கு ஜக் அலிஸ் ஆகியோர் தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை மாஸ்டர்ஸ் அணிக்கும் இந்திய மாஸ்டர்ஸ் அணிக்கும் இடையில் நவி மும்பை விளையாட்டரங்கில் எதிர்வரும் 22ஆம் திகதி நடைபெறவுள்ள போட்டியுடன் சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் ஆரம்பமாக உள்ளது. ஒவ்வொரு அணியும் ஒன்றையொன்று ஒரு தடவை லீக் சுற்றில் எதிர்த்தாடும். லீக் சுற்றில் 15 போட்டிகள் நிறைவில் முதல் 4 இடங்களை பெறும் அணிகள் அரையிறுதிகளில் விளையாட தகுதி பெறும். அவற்றில் வெற்றி பெறும் 2 அணிகள் மார்ச் 16ஆம் திகதி நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் விளையாட தகுதி பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீதிமன்றத்தினுள் இடம்பெற்ற படுகொலை மிக பாரதூரமானது, நீதியமைச்சர் தெரிவிப்பு. தற்போதைய வரவு செலவு திட்டம் வெறுமனவே எழுத்தில் மட்டும் இல்லாமல் செயலிலும் அமைய வேண்டும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வலியுறுத்தல். சர்வதேச மாஸ்டர்ஸ் லீக் கிரிக்கெட் போட்டி எதிர்வரும் 22ஆம் திகதி ஆரம்பம். இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.